Okay, last year நம்ம பார்த்த சிறார் திரைப்படம் ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். லாஸ்ட் இயர் பார்த்தது Haridas. So we could give a big clap to Kaviyarasan. Okay, thanks. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் நம்ம சிறார் திரைப்படம் வந்து ஸ்கூல்ல போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஓகே, இந்த வருஷத்தினுடைய முதல் சிறார் திரைப்படம், இந்த மாதத்தினுடைய முதல் சிறார் திரைப்படம் வந்து என்ன அப்படின்னா டாப் டென் மூவிஸ். என்னது? எப்பவுமே we used to watch only one children movie, yes or no? ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா டென் மூவிஸ் பார்க்க போறோம். நம்ம ஷார்ட் ஃபிலிம் தான், அதோடைய பட தொகுப்பு தான் இப்போ வந்து பார்க்க போறோம். அப்படி என்ன நம்ம பட தொகுப்பு அப்படின்னா, இந்த படத்தோட டைரக்டர் உங்களை மாதிரியான ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் தான். இந்த இந்த படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மியூசிக் போட்டது உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், இந்த படத்தை எடிட் பண்ணது உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இல்லையா? எல்லாமே திரைக்கதை ஸ்டூடெண்ட்ஸ். திரைப்பட திருவிழாவுல டாப் டென் மூவிஸ் பெஸ்ட் பத்து படங்களை வந்து தேர்ந்தெடுத்து அதை வந்து ஒரு படத்தொகுப்பா மாற்றி தான் கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த வருஷம் என்ன பண்றாங்க, திரையிடுறாங்க. ஓகேவா? எப்படி என்னென்ன அவார்ட்ஸ் எல்லாம் இது வாங்கியிருக்கு அப்படின்னா, பெஸ்ட் மூவிஸ் அவார்ட் வாங்கின படத்தை நீங்க பார்க்க போறீங்க. பெஸ்ட் ஆக்டர் அவார்ட், சிறந்த நடிகருக்கான அவார்ட் வாங்கின படத்தையும் பார்க்க போறீங்க. பெஸ்ட் மியூசிக் அவார்ட் வாங்கின படத்தையும் பார்க்க போறீங்க. சிறந்த துணை நடிகருக்கான விருது வாங்கின படத்தையும் பார்க்க போறீங்க. துணை நடிகர்னா யாரு? அந்த ஆக்டர் கூட நடிப்பாங்களே, கோ ஆக்டர்ஸ், அந்த அவார்ட் வாங்கின படத்தை நீங்க பார்க்க போறீங்க. பெஸ்ட் எடிட்டிங், ஒரு படம் நல்லா இருக்கும் அப்படின்னா எடிட் நல்லா பண்ணணும் இல்லையா? ஒவ்வொரு ஸ்பாட்ல ஒவ்வொன்று எடுப்பாங்க, அது எல்லாத்தையுமே பேஸ்ட் பண்ணுவாங்க, கட் பண்ணுவாங்க, கிளிப் பண்ணுவாங்க இல்லையா? சோ வந்து சினிமான்னு வந்து நீங்க ஒரு தனியா வந்து ஒதுக்கி வச்சிட தேவையில்ல. சினிமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு ஃபீல்டு. அதை பத்தியான நாலேஜ் உங்களுக்கு தெரியணும். ஏன்னா இங்க இருக்கவங்க நிறைய பேர் வந்து வெறும் டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், லாயர்ஸ், கலெக்டர்ஸ் மட்டும் இல்லாம நிறைய பேர் ஆக்டர்ஸா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆகுங்களா? அப்ப அதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளியா நம்ம அரசு பள்ளியே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு பெரிய ஒரு ஸ்டார்ட் வந்து பண்ண போறோம். இத இத ரெடி பண்ண எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஓகேவா? இந்த டாப் டென் மூவிஸ்ல எதை பத்திலாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, ஒரு புக் ஒரு புக் புத்தகம் அப்படிங்கிறது ஒருத்தரோட வாழ்க்கையில எவ்வளவு முக்கியம். புத்தகமே படிக்காதவங்க கூட ஒரு நூலகத்துல ஒரு புத்தகம் எடுத்து படிக்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த நாள் அவர்களுடைய வாழ்க்கையே மாற்ற ஒரு நாளா மாறும் இல்லையா? அப்ப புக்கை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறோம். அடுத்து புக்ல எங்க அதிகமா இருக்கும்? லைப்ரரி. எஸ், அதுலயும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லைப்ரரி அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கு இல்லையா? அண்ணா சென்டினரி லைப்ரரியை பத்தி நம்ம ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். உள்ள எப்படி இருக்கு, நிறைய டெக்னாலஜிஸ் இருக்கு, நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு.
Artificial intelligence சொல்லக்கூடிய எல்லா டெக்னாலஜிஸுமே அண்ணா சேட்டலைட் லைப்ரரியில இருக்கு. அதை பத்தி ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோர் நான் வந்து பண்ண போறோம். Okay, are you ready to watch the film? Are you ready? Okay, let's start. பண்ணுங்க.
நான் சொல்ல போற கதையோட பேர் வந்துட்டு புத்தகம் என்ன செய்யும். ஒரு லைப்ரரியில வந்துட்டு எல்லாம் புக்கு படிச்சிட்டு இருக்காங்க. அப்ப வந்துட்டு ஒரு பையன் மட்டும் என்ன சொல்றான், நீங்களாம் புத்தகம் படிக்கிறீங்க அதெல்லாம் வேஸ்ட்டு, பாட்டு கேளுங்க ரொம்ப ஜாலியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏ படிடா படிடான்னு ஃப்ரெண்ட்ஸு பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சொல்றாங்க. ஆனா அவன் கேட்கவே இல்லை. நான் பாட்டு கேட்கறதா எனக்கு பிடிக்கும், நான் பாட்டு தான் கேட்பேன்னு சொல்லிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்சம் அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு அவன் பெரிய பையன் ஆயிட்டான். அப்போ வந்துட்டு பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கான். அவனுக்கு ஒண்ணுமே வேலை கிடைக்க, அவன் படிக்காததுனால ஒரு வேலையுமே கிடைக்கல, பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனா வந்துட்டு போயிட்டு சாப்பாடு கேட்கறான், சாப்பாடு தரத்துக்கு கூட யாருமே இல்லை, எல்லாம் அடிச்சு வெளியே துரத்துறாங்க. அப்ப வந்துட்டு அவங்க ஒரு அவங்க ஒரு ஒரு அவங்களோட ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க வந்துட்டு என்ன சொல்றாங்க, என் ஃப்ரெண்டு தான் அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க வந்துட்டு சரி இனிமேலாவது படிச்சு முன்னேற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. படிக்கிறதுக்கு வயசு இல்லை, எப்ப படிச்சாலும் படிப்பு படிப்பு தான், நேரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பத்துல இருந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க.
அதை எப்படி படிக்கணுங்கிறது தான் முக்கியம். ஓகேவா? அதுதான். Okay, next let's welcome Jamuna. Come fast. Keep quiet, bye.
நான் சொல்ல போற கதை பேர் வந்துட்டு நல்ல நூலகம். ஒரு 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 நூலகம் இருக்கு. அந்த நூலகத்துல ஒரு பையன் வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு போறான். அந்த நூலகம் ரொம்ப பெருசா இருக்கு, இதுக்குள்ள நம்மளை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கான். அங்க வாட்ச்மேன் இருக்கா அப்படின்னு பாக்குறான். அவன் வந்துட்டு வாட்ச்மேன் இல்ல. அவன் சரி நம்ம வேகமா ஓடி போனா அந்த வாட்ச்மேன் நம்மளை பிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமா ஓடி போறான். போறதுக்கு முன்னாடியே பாக்குறான் அவங்க இல்ல வாட்ச்மேன் இருக்காங்க. அங்க வாட்ச்மேன் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்த மாதிரியே நம்மளும் ஓடி போயிடலாம், அப்ப நம்ம கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். அவன் அவன் படிக்கிற ஸ்கூல்ல இருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்துட்டு அந்த நூலகத்துல படிச்சிட்டு இருக்காங்க. அவன் வந்துட்டு அதை பார்த்தோன்னே நீங்களும் எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது இங்க நம்மளை விட மாட்டாங்களா அப்படின்னு அவன் கேட்கறான். நம்மள ஏன் இங்க விட மாட்டாங்க, நம்மளா எல்லாமே வந்து வந்துட்டு இங்க படிக்கலாம் அப்படின்னு சொல்றான். அவன் வந்துட்டு அந்த நூலகத்தை சுத்தி பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் புத்தகத்தை படிக்கிறத பார்த்தோன்னே அவனும் புத்தகம் ஒரு புத்தகம் எடுக்கிறான். அந்த புத்தகத்தை புத்தகம் வந்துட்டு அண்ணா வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை அந்த புத்தகத்தை வந்து படிக்கிறான். அந்த புத்தகத்தை படிச்சுட்டே அவன் வந்து என்ன நினைக்கிறான்னா, இவ்வளவு பெருசா இருந்தாலும் நம்மளை படிக்க வைக்கிறாங்க, இந்த புத்தகம் யாரு இந்த இந்த நூலகத்தை வந்து யார் கட்டினாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து நல்ல நூலகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான்.
So the moral of the film வந்து என்னவா இருக்க முடியும் அப்படின்னா, யாரையுமே குறைத்து மதிப்பிடக்கூடாது இல்லையா? அவங்களோட அப்பியரன்ஸ் பார்த்தோம், அவங்களோட வசதியை பார்த்தோம், அவங்களோட political status, economical status, education status எதை வச்சுமே கூட யாரையுமே we should not underestimate இல்லையா? ஆஹ் எதையுமே வந்து நாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் let's welcome Shivani. சீக்கிரம் வாங்க, கம் ஃபாஸ்ட்.
நான் இப்ப சொல்ல போற கதை பேர் வந்து இனி நான் கலெக்டர். இனி நான் இந்த கதையில வந்து ஒரு பையன் வரான். அவனுக்கு வந்து கால் நடக்க முடியாது. ஆனா அவன் வந்து அந்த லைப்ரரிக்கு வரான். லைப்ரரியில வரும்போது அந்த சூப் அந்த இடத்துல வந்து எல்லாருமே புக் படிச்சுட்டு இருந்தாங்க. அவனும் ஒரு புக் எடுக்கலாம்னு யோசிச்சு பார்த்துட்டு இருந்தான். அப்போ வந்து அந்த இடத்துல இருந்த சூப்பர்வைசர் வந்து, நீ எல்லாம் இங்க இருக்கக்கூடாது, இது உனக்கான இடம் இல்லை, இங்க படிக்கிறதுக்கு தான் வராங்க, நீ எல்லாம் வெளியே தான் போகணும், வெளியே போய் நில்லு, இங்கெல்லாம் நீ படிக்காத போடா அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி துரத்துறாங்க. அப்ப வந்து பக்கத்துல நின்றுட்டு இருந்த ஒரு ஆன்ட்டி வந்து, ஏன் பையனை வந்து துரத்துறீங்க, அவனும் படிக்க தானே வரான், இது எல்லாருக்கான சமமான லைப்ரரி தானே, ஏன் அவனை துரத்துறீங்க போது, அதெல்லாம் இல்லை நீ போடா அப்படின்னு. நான் மட்டும் ஏன் போகணும், நானும் படிக்க தானே வந்தேன்னு கேக்குறான். ஆனா அவன் வந்து அதெல்லாம் கிடையாது, நீ இங்க படிக்க கூடாதுன்னா நீ வெளியே போறியா இல்லையா, இல்லைன்னா துரத்திடுவோம் அப்படின்னு பேசுறாங்க. ஆனா அவன் வந்து அப்புறம் வந்து சோகத்துல அவன் போயிடுறான். இந்த இவங்க வந்து சண்டை போடுறாங்க. அப்புறம் வந்து ஒரு இந்த பக்கம் பார்த்தா பால் கடையில வந்து எல்லாம் பால் வாங்கிட்டு இருக்கும் போது அவங்களுடைய மூணு பேருமே இருங்க நான் காசு கொடுக்குறேங்கும் போது ஒரு பையன் வந்து அப்படியே கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சுட்டு ஒரு ஆன்ட்டியோட பர்ஸை வந்து எடுத்து இன்னொரு பா பொண்ணுடைய பேக்ல வந்து வச்சிடுறாங்க. அப்புறம் வந்து இருங்க நானே காசு கொடுக்குறேன்னு அந்த ஆன்ட்டி வந்து பேக் திறக்கும் போது அவங்களோட பர்ஸை காணும்னு கத்துறாங்க. ஐயோ பர்ஸை காணுங்கும் போது இந்த பக்கம் ஒரு பொண்ணு வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே, அங்க பாருங்களேன் இந்த பையன் வந்து பர்ஸ் எடுத்து இன்னொரு பொண்ணு பேக்ல போனான். அப்புறம் வந்து இந்த பையனும் பார்த்துருக்கிறான். அப்புறம் இந்த பொண்ணு இருங்க நான் செக் பண்றேன் அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு ஒரு ரெண்டு பேர் வந்து பேக்ல எல்லாரும் பேக்கையும் சரி பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுடைய பேக்ல வந்து அவங்க பர்ஸ் இருக்கு. ஆமா இது என் பர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்ட்டி வைக்கிறாங்க. இல்ல இல்ல கண்டிப்பா நான் இது வாங்கல அப்படிங்கும்போது, இல்ல சண்டை போடாதீங்க இருங்க நானே பார்த்து சொல்றேன் அப்படிங்கும்போது, இல்ல இவன் தான் வாங்கினான், நான் இந்த இந்த அக்கா எடுக்கவே இல்லை, அவன் தான் எடுத்து இவங்களோட பேக்ல வச்சாங்க, இவனா இவனா சரி நான் கொண்டு போய் இது பண்ணிடுறேங்கும் போது எல்லாரும் ஃபர்ஸ்ட் அடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறமா இருங்க நானே கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல விட்டுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி இது பண்ணுங்க போது, thank you நண்பா, நீ இல்லைன்னா இந்நேரம் என்னையும் என்னையும் கும்மு கும்முன்னு கும்மிருப்பாங்க, நீ நல்ல வேலை காப்பாத்திருக்கிற, ரொம்ப நன்றி, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போது, நீ போய் லைப்ரரியில படி நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்றாங்க. அப்புறம் வந்து போய் படிக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் போய் படிச்சு வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சூப்பர்வைசர் வந்து வேலை இல்லாம அங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த லைப்ரரிஸ்ல இருக்கிற சின்ன பசங்க வந்து, நீங்களாம் இங்க உட்காரக்கூடாது, இன்னைக்கு கலெக்டர் வராங்க, அதனால வந்து பார்ப்பாங்க, நீங்க இந்த இடத்துக்கு வரக்கூடாது, அவர் ஏன் கூட தான் வராரு, அதனால இந்த இடத்துல உட்காராதீங்க, நீங்க முதல்ல வெளியே போகும்போது இல்ல நான் வந்து இந்த இடத்துக்கு சூப்பர்வைசரா இருந்தேன், எனக்கு வேலை வேணும், அதுக்காக நீங்க தான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தரணும், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், காலைல கூட விழுவுறேன் அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்கும்போது சரி இங்கே இருங்க, நாங்க எங்களுடைய ஹெட் மாஸ்டர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு கூப்பிடுறோம் அப்படின்னாங்க. ரொம்ப நன்றின்ட்டு அவங்க போனாங்க. அங்க வந்து கலெக்டர் இருந்தாரு. கலெக்டர் கிட்ட ஐயா அப்படின்னு கூப்பிடவும் அவர் அந்த கால் அந்த நடக்க முடியாத பையன் மாதிரியே வந்தாங்க. இது யாருன்னு தெரியுதா, உங்களோட லைப்ரரியில தான் நான் வந்தேன், ஆனா படிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இங்க துரத்தி விட்டீங்க, ஆனாலும் நான் வந்து படிச்சேன், படிச்சுதான் இப்ப நான் பெரிய கலெக்டரா இருக்கிறேன், இப்ப புரியுதா, என்னாலையும் படிக்க முடியும், நானும் கலெக்டர் ஆகலாம் அப்படிங்கும். சரி உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. ஐயோ என்னுடைய வேலை போயிடுச்சு, திரும்ப எனக்கு அந்த வேலையை வாங்கி தரீங்களாங்கும் போது அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கினாங்க, பார்த்தாங்க. அப்புறம் வந்து நான் வாங்கி தர கவலையப்படாதீங்கும் போது அவர் மன்னிப்பு கேட்டாரு. காலில் விழுவ வந்தாரு. ஐயோ இதெல்லாம் பண்ணாதீங்க, இது பெரிய விஷயம்னாங்க. அதனால எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், ஒருத்தவங்களால நடக்க முடியல, ஊனமற்றவங்களா இருந்தாங்கன்னா அவங்கள குறைச்சி எடை போடக்கூடாது.
மாடலும் அவங்களே சொல்லிட்டாங்க இல்லையா? நம்ம இந்த மாதிரி சிறார் திரைப்படம் நம்ம வந்து எதுக்கு வந்து திரையிடுறோம் அப்படின்னு நம்மளை சுத்தி நிறைய சூழல். இப்ப பத்து டென் மூவிஸ் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா? Top ten movies ten movies பார்த்தோம். பத்து மூவிஸ்லுமே டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ், டிஃப்ரெண்ட் என்விரான்மெண்ட். அப்ப நம்ம சுத்தி இருக்கக்கூடிய சூழலை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை சுத்தி நிறைய கலாச்சாரங்கள் இருக்கு. ஒவ்வொரு கலாச்சாரமுமே யூனிக்கானது, ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தன்மை இருக்கு. ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தி பார்த்திருக்கோம். ஸோ நட்பா எப்படி இருக்கணும், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பார்த்திருக்கோம். ஆணும் பெண்ணும் சமம் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பாலின சமத்துவத்தை நம்ம வந்து என்ன பண்ணிருக்கோம், பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நட்பு நட்போட எப்படி இருக்கணும், சமத்துவமா எப்படி இருக்கணும், எப்படி வந்து நம்ம ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து நம்ம வேல்யூ பண்ணணும், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல தீம்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Next let's welcome Lokesh.
நான் இப்ப சொல்ல போற கதை பேரு செடி. அங்க வந்து ஒருத்தன் வந்து அண்ணா நூற்றாண்டு லைப்ரரிக்கு வந்திருக்கான். அங்க வந்து ஒரு செடிலாம் இருக்குது. அங்க வந்து பாத்ரூம் போறான். உடனே இன்னொருத்தன் வந்து பார்த்து, நீ இப்ப என்ன பண்ண? நான் வந்து பாத்ரூம் போனேன், எதுக்காக இந்த மாதிரி பண்ற, நீ எதனால உயிர் வாழ்ற அப்படின்னு கேக்குறான். உடனே இவனும் நான் மூச்சு காற்றால உயிர் வாழ்றேன் அப்படின்னு கேக்குறான். அது எதுல இருந்து வருதுன்னு, மரம் செடி கொடியில இருந்து வருதுன்றான். இன்னொருத்த உடனே நீ இப்ப இந்த மாதிரி இந்த மரத்தை செடியெல்லாம் அழிச்சின்னா அப்புறம் எப்படி அப்படின்னு கேக்குறான். உடனே ஒன்னும் சொல்லிடுறான், சொல்லாம விட்டுறான். இன்னொருத்தவன் நீ இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றான். உடனே அவன் வந்து மனுஷங்க வந்து மனுஷங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க, அதுவே செடி அட்வைஸ் பண்ணாலும் நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றாங்க.
இந்த ஒரு மூவில இந்த மூவில வந்து என்ன நீங்க பாக்குறீங்க அப்படின்னா, நிறைய நல்ல விஷயம் நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் பின்னாடியுமே பிஹைண்ட் எவ்ரி விஷயத்துக்கு பின்னாடியுமே என்ன இருக்குன்னா ஒரு சயின்டிபிக் ரீசன் இருக்கும். கண்டிப்பா அது நமக்கு நல்லதா தான் இருக்கும் இல்லையா? வாசல்ல வந்து ஒரு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது இல்லையா, மஞ்சள் சாணம் போடுறது, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்றோம் அப்படின்னு நம்ம ஒரு காலத்துல பயங்கரமா அறிவாளித்தனமா நிறைய கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரீசன் இந்த கொரோனா டைம்ல நமக்கு தெரிஞ்சதா, எல்லா வீட்லயுமே வந்து மஞ்சள் அதிகமா யூஸ் பண்ணோம் இல்லையா, மிளகு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ நல்ல நல்ல விஷயங்கள் சொல்றது மக்கள் புரிஞ்சுக்கால புரிஞ்சுக்கல அப்படின்னா அதுக்கு சொல்றதுக்கு ஒரு பொய் தேவைப்படுது. நல்ல விஷயங்களை உங்களுக்கு ரீச் பண்ண வைக்க முடியல அப்படிங்கறதுனால அந்த நல்ல விஷயம் உங்களுக்கு ரீச் பண்ண வைக்கணும்னா அதுக்கு ஒரு பொய் அப்படிங்கிற மீடியம் தேவைப்படுது. ஸோ பொய் இல்லாம நல்ல நல்ல விஷயங்களை ரொம்ப நல்லபடியா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். புடிச்சிருந்ததா?
Yes ma'am.
Okay, அதுல என்ன படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
மேம், இனி நான் கலெக்டர்.
இனி நான் கலெக்டரா? ஓகே, இங்க வாங்க. அதுல என்ன நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
மேம், ஊனமற்றவங்களை வந்து என்றைக்குமே குறைச்சி எடை போடக்கூடாது. அவங்க கூட ஒரு நாள் கூட பெரியவங்களா மாறலாம். அப்போ நம்ம வந்து எப்படி இருப்போம் நிலைமை அந்த மாதிரி இருக்கு.
ஓகே, சூழ்நிலை எப்ப வேணா மாறலாம் இல்லையா? Okay, thank you. உங்களுக்கு என்ன படம் பிடிச்சிருந்தது?
மேம், செடி
சரி, அதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
செடியை அசிங்கப்படுத்தக்கூடாது, அது
வெரி குட். அது நேச்சுரலாக நம்ம பொல்யூட் பண்ணக்கூடாது. Okay, thank you so much. Kavinila, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
Yes ma'am.
என்ன படம் பிடிச்சிருந்தது?
மேம், இனி நான் கலெக்டர் அந்த படம்.
இனி நான் கலெக்டர் கலெக்டர் ஆயிடுவீங்களா?
Collector.
Okay, thank you. Anitha, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
Ma'am மேம் ஆணும் பெண்ணும் சமம் மேம்.
எந்த படம் பிடிச்சிருந்தது?
ஒருத்தவங்க வந்து எல்லாம் போகிறாங்க, ஆனால் ஒரே ஒரு ஒருத்தவங்களால நடக்க முடியாது. அப்பயும் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் அந்த யோசிச்சு அவங்கள வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அது பிடிச்சிருந்துச்சு ரொம்ப.
ஆணும் பெண்ணும் சமம், அதுதான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கான்செப்ட். ஓகே, thank you. Vinodha, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா? என்ன படம் பிடிச்சிருந்தது?
மேம் செடி.
செடி. ஓகே, thank you. ஆனால் உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
Yes ma'am.
என்ன படம்?
எனக்கு வந்து க அண்ணா நூற்றாண்டு கல்வியில் வந்து அந்த லைப்ரரி பெருசாக இருந்தது. அதை நான் எல்லாருமே வந்து படித்தாங்க. ஆணும் பெண்ணும் எல்லாருமே சமம்னு சொல்லி படித்தாங்க.
ஓகே, அண்ணா சென்ட்ரல் லைப்ரரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓகே, thank you. Anushika, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
மேம் செடி.
செடி தானா? ஓகே, ஹாய் பாய் சொல்லிடுங்க.